ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் தலைமுடி வளர்ச்சியை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஹேர் பேக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஹேர் பேக் நம்ம தலைமுடி அடர்த்தியை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடியதுங்க. நிறைய பேருக்கு தலையில் அடர்த்தி இல்லாமல்ட்டு அந்த ஸ்கேல்பெல்லாம் தெரியும், ரொம்ப மெல்லிசாக பின்னல் போட்டு வச்சுருப்பாங்க. அதுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் இந்த வெயில் காலமும் ஒரு காரணங்க. இந்த அனல் பட்டு நம்ம முடி வந்து ரொம்பவே வறண்டு போயிடும். வறட்சியாக இருக்கிறதுனால முடி வந்து உடஞ்சி போயிட்டு நிறைய முடி கொட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெண்கள் வந்து கிச்சனில் சமையல் வேலையிலேயே ஈடுபட்டுட்டு இருக்கிறதுனால அந்த அனல் பட்டு கூட நம்ம முடிகள் வந்து கொட்டுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குங்க. இதுதான் பல பேர் கல்யாணத்துக்கு அப்புறமா முடி இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. இப்போ இந்த ஹேர் பேக் போடுறதுனால நம்ம முடி வந்து வறட்சி தன்மை போய் நல்ல அடர்த்தியாக வளர்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ஹேர் பேக்கு ஒரு அற்புதமான ஹேர் பேக்குங்க. இதை நீங்கள் வாரத்தில் ஒரு தடவை நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிட்டு வரலாம். இதனால் முடி வளர்ச்சி ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. நம்ம முடிக்கு ஒரு அடர்த்தியை கொடுக்குங்க. இப்போ இதில் நான் என்னென்னலாம் போட்டிருக்கேன்றதை சொல்கிறேன். இந்த ஹேர் பேக் வந்து நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி தலையில் வந்து எண்ணெய் தேய்ச்சிக்கணுங்க. நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய், அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய், இப்படி ஏதாவது ஒரு எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த ஹேர் பேக்கை அப்ளை பண்ணிவிட்டு வாங்க. இதனால் நம்ம முடியோட வளர்ச்சி வந்து ரொம்ப அதிகமாகவும் நல்ல கருகருன்னு நீளமாகவும் வளருங்க. இப்போ அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறது வந்து தயிர் தாங்க. உங்கள் முடிக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தயிர் எடுத்துக்கோங்க. இந்த தயிர் வந்து நம்ம முடிக்கு வந்து ஒரு மாய்ஸ்சரைசரை கொடுக்கும், ரொம்ப ஈரப்பதமாக வச்சுக்கும். இதனால் நம்ம முடி வந்து சீக்கிரமாக வறண்டு போகாது. அதனால் நமக்கு வந்து முடி கொட்டுறதும் குறையுங்க. இப்போ அடுத்து நான் சேர்க்க போகிறது வந்து கருவேப்பிலை தாங்க. காலங்காலமாக முடி வளர்ச்சிக்கு ரொம்ப பெரிய அளவில் உதவி செய்யக்கூடிய ஒரு பொருள் என்னென்னா இந்த கருவேப்பிலை தாங்க. இதில் வந்து அதிகமான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், நியூட்ரியன்ஸ், மினரல்ஸ் இதெல்லாம் நிறைய அளவில் இருக்குங்க. இது நம்ம முடி வளர்ச்சியை தூண்டக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் முடி நல்லா கருகருன்னு வளர்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. சில பேருக்கு இளநரையெல்லாம் இருக்கும், அதையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு இந்த கருவேப்பிலை நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இது கூடவே தயிரையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. ரொம்ப புளிப்பில்லாத தயிர் எடுத்துக்கோங்க. இந்த தயிர் வந்து நம்ம தலையில் இருக்கக்கூடிய அந்த பொடுகு தொல்லையெல்லாம் கூட போக்கிடுங்க. பொடுகு இருக்கிறதுனாலே சில பேருக்கு ரொம்ப அரிப்பு ஏற்பட்டு முடி கொட்டுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ பொடுகு தொல்லையெல்லாம் போக்கி முடி வந்து நல்ல ஒரு ஈரப்பதமாக இருக்கிறதுக்கு இது நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நம்ம இதில் சேர்க்க போகிற ஒரு முக்கியமான பொருள் என்னென்னா நெல்லிக்காய் தாங்க. இந்த நெல்லிக்காய் நம்ம முடிக்கு ஒரு டானிக்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நிறைய நியூட்ரியன்ஸ் இதுலேயும் இருக்குது. இதில் விட்டமின் சி, மினரல்ஸ், இதெல்லாம் அதிக அளவில் இருக்குங்க. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் இதில் அதிக அளவு இருக்குது. இதுவும் நம்ம முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவி செய்யும். இந்த இலை நரையை போக்கி முடி நல்லா கரு கருன்னு வளர்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது நம்ம போடுறதுனால நம்ம முடிக்கு டை எல்லாம் போடணுன்ற அவசியமே இல்லை. அந்த அளவுக்கு இது வந்து இளநரையை போக்கி நல்லா கருகருன்னு வளர்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ இந்த மூணு பொருளையும் சேர்த்து நம்ம ஒரு பேக் தான் ரெடி பண்ண போகிறோம். இது அரைக்கிறதுக்கு உங்களுக்கு தண்ணி தேவைப்படல. நீங்கள் சாதாரண தண்ணி சேர்த்துக்கிறதுனால சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இதில் வந்து நம்ம அரிசி கழுவுன தண்ணியை கூட சேர்த்துக்கலாங்க. அதுலேயும் நமக்கு ஏகப்பட்ட நியூட்ரியன்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஹேர் பேக்கை தான் நம்ம தலைக்கு அப்ளை பண்ண போகிறோம். இதை வாரத்தில் ஒரு தடவை நீங்கள் தேய்ச்சி குளிச்சுட்டு வாங்க. இதை தேய்க்கிறதுனால நமக்கு நல்ல நீளமான கருகருன்னு முடி அடர்த்தியாக வளருங்க. இது ஒரு ரெண்டு மூணு தடவை யூஸ் பண்ணி பாருங்கள். அப்போவுமே உங்களுக்கு நல்ல ஒரு வித்தியாசம் தெரியும். அதாவது முடி கொட்டுறது குறைவாக இருக்கும். ஸோ நல்ல ஒரு எஃபெக்டிவான ஒரு ஹேர் பேக்கு. இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி தலையில் வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்கள் தலை முடியிலேருந்து நல்லா வேர் வரைக்கும், அதாவது நுனி வரைக்கும் படுற மாதிரி நல்லா தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. எல்லா முடிகளையும் படுற மாதிரி ஸ்கேல்பில் படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இதை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு இருபது நிமிஷம் போல் அப்படியே விட்டுடுங்க. இதனால கோல்டு பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. அதெல்லாம் வந்து பிடிக்கவே பிடிக்காது. ரொம்பவே ஒரு நல்ல ஒரு ஹேர் பேக்குங்க. உங்களுக்கு அப்படி கோல்டு பிடிச்சிக்கோன்னு நினச்சிங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் அப்ளை பண்ணி விட்டுடுங்க. அதுக்கப்புறமா மைல்டான ஷாம்பு யூஸ் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்ல ஒரு சாஃப்டாக பட்டு போல் ஒரு சில்க் மாதிரி இருக்குங்க. உங்கள் முடியை தொட்டு பார்க்கும்போதே தெரியும். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடியோட வளர்ச்சியை அதிகப்படுத்தக்கூடிய இந்த ஹேர் பேக்கை நீங்கள் ட்ரை பண்ணிட்டு வாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.